MBBS மற்றும் BDS படிப்புகளுக்கான கலந்தாய்வு வரும் 30ஆம் தேதி தொடங்க உள்ளதாகவும் 20 விண்ணப்பதாரர்கள் போலி சான்றிதழ்களை சமர்ப்பித்துள்ளதாக தெரியவந்துள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்ரமணியன் கூறியுள்ளார். இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்போம். மகேந்திரன், விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மருத்துவ இளநிலை படிப்புகளான MBBS மற்றும் BDS படிப்புகளுக்கான கலந்தாய்வு வருகிற 30ஆம் தேதி, ஜூலை 30ஆம் தேதி தொடங்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்ரமணியன் தெரிவித்திருக்கிறார். மேலும் இறுதி பட்டியல், அந்த கலந்தாய்விற்கான இறுதி பட்டியல் வருகிற 25ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் அதன் பிறகாக 30ஆம் தேதி கலந்தாய்வு நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதுவரை பெறப்பட்டிருக்கக்கூடிய விண்ணப்பங்களில் 20 பேர் போலி சான்றிதழ்களை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்திருக்கிறார். 9 பேர் பிறப்பிடச் சான்றிதழையும், 7 பேர் ஜாதி சான்றிதழையும், இது போன்று 20 பேர் இதுவரை போலி சான்றிதழ்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர்கள் இந்த வருட மருத்துவ கலந்தாய்வில் கலந்து கொள்வதற்கு தகுதி நீக்கம் செய்யப்படுவதாகவும் மேலும் 3 ஆண்டுகள் மருத்துவ கலந்தாய்வில் கலந்து கொள்ள தடை செய்யப்படுவதாகவும் அமைச்சர் மா. சுப்ரமணியன் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை அந்த மருத்துவ கலந்தாய்விற்கான அந்த விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கக்கூடிய விண்ணப்பங்களில் யாராவது விண்ணப்பங்களில் சான்றிதழ்களை இணைக்க மறந்திருந்தால் அவர்களுக்கு 2 நாள் அவகாசம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வருகிற ஜூலை 30ஆம் தேதி இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு நடைபெறும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.